Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய த அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ நான் ஒன்றொன்றாக சொல்கிறேன். பிழை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான வேறு சொல்லுன்னு கூட சொல்லலாம். ஒருத்தவங்க பிழை செஞ்சுட்டாங்க அப்படின்னா, பிழை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை இந்த சொல்ல கூட சொல்லலாம். அடுத்த குறிப்பு தவறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தவறு அப்படிங்கிற சொல்லை போன்று ஒத்து வரக்கூடிய ஒரு சொல். தவறு அப்படிங்கிறதுக்கான இணையான சொல். தவறு அப்படிங்கிற சொல்லுடைய இன்னொரு சொல்லுன்னு கூட இதை சொல்லலாம். தாவில் ஆரம்பிக்கக்கூடிய 3 எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.